பண்ணணும். அதுக்கு நம்ம கை கொடுத்து அந்த ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற நம்ம முயற்சி பண்ணுவோம் என்றால் நிச்சயமாக அது நடக்கும், சாத்தியமாகும். பாருங்க, சில நாடுகளில் இது வந்து ஒரு அடையாளமாக காமிக்கப்பட்டிருக்கு. அங்கே என்ன ஆகல, எல்லாரும் ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் ஆண்டவர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கொலை இல்லை, திருடு இல்லை, வன்முறைகள் இல்லை. அதனால் ஜெயிலெலாம் காலியாக இருக்கான், ஜெயிலெலாம் காலியாக இருக்குது. எவனுமே குற்றம் செய்ய மாட்டேங்கிறான், எவனும் கொலை பண்ண மாட்டேங்கிறான், எவனும் வன்முறை செய்ய மாட்டேங்கிறான். அந்த நாட்டில் என்னது, ஜெயிலெலாம் காலியாக இருக்குது, போலீஸ்காரங்களுக்கு வேலையே இல்லை. அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆண்டவர் சில நாடுகளை செஞ்சு நமக்கு காமிச்சிருக்கிறாரு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் செய்ய முடியும். அந்த நாட்டில் ஆண்டவர் செஞ்சாலும் இந்த ஹோல் வேர்ல்டில் செய்ய முடியாதா? சொல்லுங்கள், செய்ய முடியாதா? முடியும். ஆனால் அதுக்கு நம்ம COOPERATE பண்ணணும், அதுக்கு நம்ம கை கொடுத்து அந்த ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற நம்ம முயற்சி பண்ணுவோம் என்றால் நிச்சயமாக அது நடக்கும், சாத்தியமாகும், சாத்தியமாகும். நம்ம கிட்ட தான் கொடுத்துருக்கிறாரு. ஐயா, உங்களெல்லாம் இந்த பூமியில் என்னத்துக்கு விட்டுட்டு போனேன்? நல்லா சாப்பிட்டுட்டு, நல்லா ஏப்பம் விட்டுட்டு, நல்லா தூங்கிட்டு, அப்புறம் எப்போ சாவேன், பரலோகம் வந்து சேருவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு இல்லை. உங்களெல்லாம் எதுக்கு வச்சுருக்காருன்னா, இந்த பூமியை நாம் இருக்கிற வட்டாரத்தை பரலோகமாக மாற்றணும். இதே மாதிரி ஒவ்வொரு வட்டாரத்தில், ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு சபைகளும், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு பரலோகமாக மாற்றணும்னு சொல்லி செயல்பட ஆரம்பிச்சோமா, மலேசியா என்ன ஆயிரும்? பரலோகமாக மாறிடும். அதில் அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டில் அதே மாதிரி சிந்திக்க ஆரம்பித்து அதே மாதிரி செஞ்சாங்கன்னா ஹோல் வேர்ல்டே பரலோகமாக மாறும்போது யார் வருவா? யார் விசிட் பண்ண வர போகிறது? யாருங்க? Jesus is coming back to visit. Not only visit, to stay with us and live with us, and we will reign with him. நம்ம அவரோட கூட ஆள்கை செய்வோம். Amen. அப்போ தான் உண்மையில நம்ம சொல்ல முடியும், அவர் ராஜ்யம் வந்துருச்சு, அவர் சித்தம் நிறைவேறிடுச்சு. Amen. அந்த மாதிரி பேச முடியும். புரியுங்களா? எல்லாம் இப்போ புதுசாக இருக்கும் சில பேருக்கு. உள்வாங்க, சொல்லுங்கள், ஆண்டவரே இதுக்கு தான், இதுதான் உங்கள் பிளான்னா இது பிரகாரம் எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிங்க. ஐயோ இது இல்லை, சரியில்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லைன்னா இருக்காதீங்க. இதுதான். ஆனால் நான் உங்களுக்கு சரித்திரபூர்வமாகவும் ஆதாரத்தை கொடுத்துட்டேன். ஓகே, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதை சொல்லி சரித்திரபூர்வமான ஆதாரத்தை கூட யார் அந்த அந்தி கிறிஸ்துவும் காமிச்சிட்டேன்.